அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait வரும் வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. kuwait ஷூன் விசாவில் நடைபெறும் மிகப்பெரிய ஸ்கேம், லட்சக்கணக்கில் பணத்தை இழக்கும் வெளிநாட்டவர்கள். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து kuwait சால்பி பாலைவனத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தொழிற்சாலை, குவைத்தை நாசமாக்கும் கும்பலை கைது செய்த உள்துறை அமைச்சகம். அடுத்து புகைப்படத்துடன் கூடிய ஆடை அணிந்தால் 500 kuwait dinar அபராதம், குவைத்தின் புதிய சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் ஷூன் விசா கொடுக்குறோம்னு ஒரு கும்பல் வெளிநாட்டவர்களை ஏமாற்றி பணம் பறித்து வருகிறது. அதாவது ஷூன் விசால பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான விசா இருக்கு. ஒன்று வந்து ஷூன் அஹலி விசா, இன்னொன்று வந்து முபாரக் கபீர் விசா. இதில் ஷூன் அஹலி விசாவில் இருப்பவர்கள் எந்த ஒரு விசாவுக்கும் மாற முடியும். ஆனால் இன்னொரு விசாவான ஷூன் முபாரக் கபீர் விசாவில் உள்ளவங்க அப்படி மாற முடியாது. முபாரக் கபீர் விசாவில் உள்ளவங்க முபாரக் கபீர் விசாக்குள்ள மட்டும்தான் மாற முடியும். அதனால உங்களுக்கு ஷூன் விசா கொடுக்கணும்னு யாராவது சொன்னா எச்சரிக்கையாக இருங்க. ஷூன் அஹலி விசாவா அல்லது முபாரக் கபீர் விசாவான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிட்டு குவைத்துக்கு வாங்க. ஏன்னா இதனால தான் பல பேர் லட்சக்கணக்கில் பணத்தை இழக்கிறார்கள். அடுத்த ஒரு மிக முக்கியமான தகவல், குவைத்தின் எதிர்காலத்தை சீரழிக்கவும் kuwait இளைஞர்களின் வாழ்க்கையை நாசம் செய்வதற்கும் ஒரு மிகப்பெரிய கும்பல் சதித்திட்டம் தீட்டி வருகிறது. இதனையெல்லாம் முறியடிக்கும் விதமாக குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்களின் அதிரடியான உத்தரவின் பேரில் kuwait முழுவதிலும் உள்ள 6 கவர்னர்களிலும் அதிரடியான தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவு போடப்பட்டுள்ளது. இதன் விளைவாக சால்பி பாலைவனத்தில் தனியாக ஃபேக்டரி அமைத்து அங்கு பிரவுன் சுகர் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்களை தயாரித்து வந்த மிகப்பெரிய நெட்வொர்க்கை உள்துறை அமைச்சகம் கண்டுபிடித்து இதில் சம்பந்தப்பட்ட மிக முக்கிய 2 பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் விசாரணையும் தற்போது தீவிரப்படுத்தியுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் மத்திய சிறையில் உள்ள ஒரு ஆயுள் தண்டனை பெற்ற கைதியின் சதி திட்டத்துடன் பிரவுன் சுகர் தயாரிக்கும் ஆலை சால்பி பாலைவனத்தில் செயல்பட்டு வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இப்ப இவனுக்கு ஜெயிலில் இருந்தபடியே இவ்வளவு பெரிய தொழிற்சாலை நடத்த உதவி செய்த நபர்களையும் கைது செய்யுமாறு உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த தொழிற்சாலை. இவ்வளவு தடை செய்யப்பட்ட பொருட்கள் குவைத்திற்குள் விநியோகம் செய்யப்பட்டால் kuwait இளைஞர்கள் வெளிநாட்டவர்களின் எதிர்காலம் என்னங்க ஆகிறது? இதற்கு தான் வருகின்ற டிசம்பர் 15ஆம் தேதி முதல் புதிய தடுப்பு சட்டம் அமுலுக்கு வர உள்ளது. தடை செய்யப்பட்ட பொருட்கள் தயாரித்தல், பதுக்கி வைத்தல், வியாபாரம் செய்தல், அதுபோல கள்ளச்சாராயம் தயாரிப்பது, விற்பது போன்ற செயல்களை செய்தால் ஒன்று மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை, இந்த இரண்டு தண்டனையில ஒரு தண்டனை கன்ஃபார்ம். அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அதுபோல குவைத்தில் இன்னொரு புதிய சட்டம் போடப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா பிரவுன் சுகர் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்களின் இமேஜ் உள்ள எழுத்துள்ள ஆடைகளை அணிவதும் தடை செய்யப்பட்ட ஒன்றாகும். இதனை மீறும் நபர்கள் மீது 500 kuwait dinar அபராதம் விதிக்கப்படும் என புதிய சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. பொது ஒழுக்கத்தை பாதுகாத்தல் மற்றும் தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தல் ஆகியவற்றின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதனால தடை செய்யப்பட்ட பொருட்களின் புகைப்படம் உள்ள ஷர்ட், டி ஷர்ட் போன்ற எந்த ஒரு ஆடை அணியாதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தவங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக் கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதுபோல சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது.
சென்னை டு kuwait 15,400 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 54 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 13,800 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 72 kuwait தினாருக்கு ஆகாச ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 16,400 ரூபாய்க்கு கல்ஃப் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 38 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 12,800 ரூபாய்க்கு ஆகாச ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 35 kuwait தினாருக்கு ஆகாச ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 18,700 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 58 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 57 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃபிளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 64 kuwait தினாருக்கு கத்தார் ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 291 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 996 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 41 தினார் 812 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 38 தினார் 342 பில்ஸாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது குவைத்திலேருந்து மற்ற பிற நாடுகள்லேருந்து இந்தியா வரும்போது கோல்டு கொண்டு எவ்வளோ கொண்டு வரலாம் சொல்லிட்டு. அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா 10 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். பெண்கள் வந்து 20 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். இதுதாங்க லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.